நம்ம இப்போ முருகன் கோயில், முதல் முருகன் கோயிலுக்கு போக போகிறோம். இது வந்து தாண்டிக்குடியில் இருக்குது. இதுக்கு நாங்கள் பன்றிமலை வழியாக போகலான்ட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் அங்கே செக் போஸ்ட்டில் விடலை. அதனால் அப்படியே யூட்டர்ன் போட்டு ஆத்தூர் வழியாக தாண்டிக்குடி மலைப்பாதை வழியாக போனோம். ஆனால் அந்த பாதை வந்து வேறு லெவலில் இருந்தது. அந்த அழகை நீங்களே பாருங்கள்.
Twinkle, twinkle, little star, how I wonder what you are. Up above the world so high, like a diamond in the sky.
கோயிலை ரீச் ஆக போகிறோம். இங்கே முருகன் அழகான இடத்துல காட்சி வேறு லெவலில் இருந்துச்சு. இந்த இடம் என்ட்ரன்ஸே அழகாக பிரமிப்பாக ஒரு அமைதியான சூழ்நிலையில் கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. உள்ளே போகிறப்பயே ஒரு வைப்போடு தான் போனோம். மனசு ரொம்ப அமைதியாக இருந்துச்சு. முருகன் இங்கே நல்லா காட்சி அளிச்சிருக்கிறாரு. இங்கே முருகனை பார்க்க வேறு லெவலில் இருந்தாப்புல. இப்போ வந்து நம்ம முருகனோட பாதத்தை பார்க்க போய்கிட்டு இருக்கோம். இதுதான் அதுக்கான வழி. நம்ம இங்கே முருகன் வந்து இங்கேருந்து பழனிக்கு தாண்டி குதிச்சனால தாண்டி குதின்னு சொன்னாங்க. தாண்டி குடின்னு காலப்போக்கில் மாறிடுச்சு. முருகனோட காலடி தடத்தை பார்க்க தான் நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கோம். இங்கே முருகன் தாண்டி குதிச்ச காலடி தடத்தை பார்த்து கும்பிட்டு வர போகிறோம். இங்கே முருகனும் அழகாக இருந்தாப்புல, சூழ்நிலையும் அழகாக இருந்துச்சு. மனம் நிம்மதியோட ஐயனார் கும்பிட்டு வந்தாச்சு. அதுக்கடுத்து சுற்றி இருக்கிற இடம் வேறு லெவலில் இருந்துச்சு. அதுக்கடுத்து சாமியை கும்பிட்டு அடுத்த லொக்கேஷன் கிளம்பியாச்சு. நம்ம அடுத்து போய்கிட்டு இருக்கிறது பூம்பாறை குழந்தை வேலப்பர் கோயிலுக்கு. அங்கே இப்போ போய்கிட்டு இருக்கோம். பனக்காடு வழியாக இப்போ போய்கிட்டு இருக்கோம். பனக்காடுலேருந்து அப்படியே கொடைக்கானல் போய் கொடைக்கானல்லேருந்து பூம்பாறை போகிற வழியெல்லாம் அழகாக இருந்தது. மன நிம்மதியோட பயணம் மேற்கொண்டு போய்கிட்டே இருந்தோம். போகிற வழியிலேயே நாங்கள் வேறு லெவல் ஃபீல். இப்போ நம்ம பூம்பாறை வழியாக போய்கிட்டு இருக்கோம். அது வேறு லெவலில் இருந்தது. நல்லா அழகான pine ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நல்லா போயிட்டு இருந்தது.
NCS Tamil BGM.
நீங்களும் பார்த்துக்கிட்டே வாங்க. இதற்கடுத்து நம்ம பூம்பாறை முருகன் கோயிலை பார்க்க போகிறோம். அதைத்தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. கோயிலுக்கு இறங்கி போய்கிட்டு இருக்கோம். அப்படியே மேகங்களோட முருகனை தரிசிக்க போகிறோம். அழகுனா அழகு, வேறு லெவல் அழகு. இங்கேயும் முருகனை தரிசிக்க போகிறப்ப அற்புதமான காட்சி. மேகங்கள் சூழ்ந்து நாங்கள் உள்ளே நுழையிறப்ப வேறு லெவல் வைப்பு பார்க்குறீங்க நீங்களே. மேகங்கள்லாம் அப்படியே நம்ம பக்கம் வந்துக்கிட்டு இருக்கு. கோயிலுக்கு வந்தாச்சு. என்ட்ரன்ஸே வேறு லெவலில் நம்மளுக்கு முருகன் காட்சி அளிக்கிறாரு. இதுதான் கோயில், குறிஞ்சி குழந்தை வேலப்பர் கோயில். இங்கே வேறு லெவலில் மன நிம்மதியோட இங்கேயும் முருகன் அழகாக காட்சி அளித்தார். பார்த்துட்டு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்து நல்லா வைப் பண்ணிவிட்டு ஐயனை நல்லா தரிசிச்சுட்டு இங்கேயும் முருகன் அழகாக காட்சி அளித்தார். வேறு லெவல் கிளைமேட்டு, சூழ்நிலைகள், அமைப்பு வேறு மாதிரி இருந்துச்சு. அப்படியே சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்த கோயிலுக்கு தயாராகிட்டோம். இப்போ நம்ம குறிஞ்சி ஆண்டவரை பார்க்க போய்கிட்டு இருக்கோம். மூணாவது கோயிலான குறிஞ்சி ஆண்டவரை நம்ம இப்போ பார்க்க போய்கிட்டு இருக்கோம். போகிற வழியில் மிஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. ரோடே தெரியாத அளவுக்கு மிஸ்ட்டு எங்களை மறைச்சிருச்சு. அந்தளவுக்கு நல்லா இருந்தது. போகிற வழி வேறு லெவல். இந்த தடவை முருகன் கோயிலை பார்க்க எல்லா கோயிலும் அழகாக முருகன், இந்த 3 கோயிலும் முருகன் நல்லா காட்சி அளித்தார். இப்போ பார்க்குறது கொடைக்கானலில் லேக் ஏரியா. இது வந்து மிஸ்ட்டு மறைச்ச டைமு. இப்போ நம்ம குறிஞ்சியாண்டவர் கோயிலுக்கு வந்தாச்சு. இங்கேயும் வேறு லெவலில் முருகனை தரிசனம் பண்ணோம். இங்கேயும் அளவோட அழகாக சாமியை கும்பிட்டு மன நிறைவோட அடுத்த கோயிலுக்கு நாங்கள் கிளம்புனோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது நாலாவது கோயிலான வெற்றி வேலப்பர். அதுதான் இருக்கிறதுலே பழமை வாய்ந்த கோயில். அதான் அங்கே நான் இந்த கோயிலுக்கு போகிறப்ப அப்படியே முருகனை எங்களுக்கு தரிசனம் பண்ண மாதிரி அமைப்பாக அந்த கோயில் இருந்துச்சு. வேறு லெவல் தரிசனம் இருந்துச்சு. அந்த கோயிலில் இருக்கிற பழமையான முதன்மை முருகன் கோவில், அதாவது முதல் முதல் தோன்றிய முருகன் கோயில் இதுதான் வெற்றி வேலப்பர் வில்பட்டியில் இருக்குது. இங்கே வந்து முருகன் வந்து நம்மளாக போக முடியாது. அந்த கோயிலுக்கு அவராக நம்ம கூப்பிட்டா மட்டும்தான் அந்த கோயிலுக்கு போக முடியும். அந்த மாதிரி அந்த கோயில் இருந்துச்சு. நான் அதுக்கேற்ற மாதிரி அவர் கூப்பிடணும்னு நினச்சி போனது தான். இங்கே வந்து கோயிலில் போய் வழிபட்டுட்டு வந்தேன். இன்னும் பல.